நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு நோய் இருக்குது, அந்த நோய் நல்லாயிருமா? இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு அதிகமாக கோவப்படக்கூடிய பழக்கம் இருக்குது, பயங்கரமாக கோவப்படுறாரு. அந்த கோபம் அப்படிங்கிறது மாறிடுமா அப்படின்னா கண்டிப்பாக மாறாது. ஒரு மனிதன் ஒருத்தருக்கு தவறான பழக்கம் இருக்குது, அந்த பழக்கத்தை மாற்றிக்குவானா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மாற்றிக்க முடியாது. ஆனால் என்ன நடக்கும், என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு நோய் இருக்குது, அந்த நோய் அப்படிங்கிறது கெட்டது. அந்த கெட்டது என்னன்னு சொன்னால் உடம்புல அதிகமாக இருக்குது. இப்போ அதிகமாக இருக்கிறது என்ன ஆகும்னு சொன்னால் மட்டும் குறையுமே தவிர அது சுத்தமாக இல்லாமல் போகாது. இதுதான் ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஒரு மனிதன் கோவப்படுறாரு அப்படின்னா அந்த கோபத்தை சரி செய்ய முடியாது, அந்த கோபத்தை திருப்பி விடலாம். எப்படி திருப்பி விடலாம் அப்படின்னா, அந்த கோபத்துடைய தன்மை என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவர் வந்துட்டு தவறான விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த கோபத்தை நல்ல விஷயத்தின் பால், ஒரு ஒரு நீதிக்கு புறம்பாக ஒரு நடக்குது அந்த விஷயத்தின் பால் திருப்பி விடலாம். அதே ஒரு மனிதனுக்கு தவறான குணம் இருக்குது அப்படின்னா அந்த ஆர்வத்தை வேறு இதில் திருப்பி விடலாமே தவிர யாராலையும் எப்படியும் அந்த இயற்கை குணத்தை மாற்றவே முடியாது. ஏன்னா அது உள்ளுக்குள்ள தான் இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு நோய் வந்துருச்சு, அந்த நோய் நல்லாயிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அந்த நோய் அப்படிங்கிறது என்னென்னா மறைக்கப்பட்டிருக்கு, நல்லது அதிகமாயிருச்சு. இப்போ ஒரு அக்குபஞ்சர் சிகிச்சை ஒருத்தர் எடுத்துக்கிறாரு, எடுக்கும்போது வந்து அதில் எல்லா நோய்களும் குணப்படுத்தி விட முடியுமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன நம்ம சொல்லலாம் அப்படின்னா, அக்கு எந்த மருத்துவமாக இருந்தாலும் எந்த நோயும் குண குணப்படுத்த முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய நோய் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா அவங்களுடைய இதயங்களில் தான் இருக்குது, அவங்களுடைய உள்ளங்கள் தான் நோய், மனதில் தான் நோய் இருக்குது. இப்போ ஒரு மனிதர் இருக்கார், கரெக்டான முறையில் பசி, தாகம், தூக்கம், ஓய்வு இது எல்லாமே பின்பற்றுறாரு, கரெக்டான முறையில் எல்லாமே சரியாக இருக்காருங்க, எதுவுமே சொல்ல முடியாது. கரெக்டாக சாப்பிட்றாரு, கரெக்டாக தூங்குறாரு, எல்லாமே கரெக்டாக இருக்கார், மனசை நல்லா வச்சுக்கிறாரு, எல்லாமே நல்லா பண்ணுறாரு. ஆனால் அவருடைய மனதுக்குள்ளே ஆழ் மனதில் என்ன இருக்குன்னு சொன்னால் ஒரு நோய் இருக்குது. ஏதோ ஒன்று, அதாவது என்னென்னா அந்த தீய எண்ணங்கள், அந்த ஒரு தவறான விஷயங்கள் அவருக்குள்ளே இருக்குது. அது என்ன ஆகும் அப்படின்னா நல்ல விஷயங்கள் அதிகமாகும்போது அது மறைக்கப்பட்டிருக்கும். எப்போ அந்த நல்ல விஷயங்கள் குறையுதோ, நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா நம்ம பசிச்சாதான் சாப்பிட்றோம், தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிக்கிறோம், இரவு நேரம் சீக்கிரமாக தூங்கிடுறோம், முடியலையா ஓய்வு எடுக்கிறோம், இப்போ நல்ல விஷயங்களை பார்க்குறோம், நல்ல விஷயங்களை கேட்குறோம். இந்த மாதிரி நல்லது செஞ்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த அந்த இது என்னென்னா கெட்டது அப்படிங்கிறது மறைக்கப்பட்டிருக்கும், நல்லது அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம கேட்கலாம், ஒருவேளை இவருக்கு தான் உள்ளதான நோய் இருக்குது, இதயங்களில் தான் நோய் இருக்குது, அதாவது அவங்களுடைய மனதில் தான் நோய் இருக்குது. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த ஃபோர் ஜி எதுவுமே ஃபாலோ பண்ணல, அதாவது பசி, தாகம், தூக்கம், ஓய்வு எதுவுமே ஃபாலோ பண்ணல. அதே போல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மனசையும் வந்துட்டு இஷ்டம் போல் என்னென்னத்தையோ தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் பார்க்குறாரு, பண்ணுறாரு அப்படின்னா இப்போ ரெண்டு பிரச்சனை வரும். ஒன்று என்ன ரெண்டு பிரச்சனை அப்படின்னா, இவர் மனதில் ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது, அதே சமயம் என்ன ஆகுதுன்னா இவர் செய்யக்கூடிய இதுவும் பிரச்சனையாக அமையுது. எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, ஒரு மனிதன் ஆரோக்கியம் இல்லாத நபராக இருக்கார் அப்படின்னா அந்த ஆரோக்கியம் இல்லாததுக்கு காரணம், அந்த நோய் காரணம் மனதில் நோய் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா இவர் தூங்காமல் நைட் ஃபுல்லாக மொபைல் பார்த்துட்டே இருக்கார் அப்படின்னா இவருக்கு ரெண்டு பிரச்சனை வந்துருச்சு. என்ன அப்படின்னா நைட்லாம் மொபைல் பார்த்துட்டே இருந்ததுனால தூக்கம் கெட்டனால உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படுது, இது ஒரு பிரச்சனை.
ஏற்கனவே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளதாக இருக்கும், அதுவும் சேர்ந்து பிரச்சனை பண்ணும். ஆனால் இவர் வந்துட்டு கரெக்டான முறையில் தூங்கிட்டார் அப்படின்னா இப்போ ஒரு பிரச்சனை வந்து இன்னொரு பிரச்சனை உள்ளதாக இருக்குது, அது எப்போ வந்து வெளியே வரும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அது உள்ளுக்குள்ளே இருக்குது. எப்போ எப்படி ஒரு ஒரு பாம்பு இருக்குது, ஒரு பொத்து, எப்போ வெளியே வரும்னு நமக்கு தெரியாது. அதே போல் அந்த விஷம் அப்படிங்கிறது நம்ம மனதில் இருக்குது. அந்த மனசு கெட்டு போயிருக்கு. அந்த கெட்டுப்போன மனம் எப்போ அதை வெளிக்கொண்டு வரும்னு யாருக்கும் தெரியாது. நம்ம நல்லா வந்துட்டு ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருப்போம், நல்லா படிச்சுட்டே இருப்போம். திடீர்னு என்ன ஆகும்னா சடன் நம்ம ஒரு சேஞ்ச் ஏற்பட்டு நம்ம தவறான விஷயத்துக்கு பக்கம் போயிடுவோம். இது என்ன அடிப்படை காரணமாக இருக்குது அப்படின்னா, நம்ம சூழ்நிலையோ, நம்ம கூட இருக்க நண்பர்களோ, இல்லை நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எந்த விஷயங்களும் எதுக்கும் காரணம் கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். நிச்சயமாக நம்முடைய இதயங்களில் தான் நோய் இருக்குது. நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாதுங்க. இவர்னால தான் இதாச்சு, அவர்னால தான் இதாச்சுன்னு சொல்ல முடியாது. நம்மக்கிட்ட தான் பிரச்சனை இருக்குது. ஒருத்தர் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாரு, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனால சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இவருக்கு ஐஸ்கிரீமை ஜீரணிக்கக்கூடிய சக்தி குறைவாக இருக்குது, அதன் காரணமாக சளி பிடிச்சிக்கிச்சு ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஏற்கனவே இவருக்கு வந்துட்டு அந்த உடல்நல குறைவு இருக்குது, அதன் காரணமாக ஐஸ்கிரீம் வந்துட்டு இன்னும் தொந்தரவு பண்ணுது. இதே ஆரோக்கியமான நபர் சாப்பிட்ருந்தாருன்னு சொன்னால் அவருக்கு என்ன இருக்காதுன்னு சொன்னால் வந்துட்டு இந்த அளவுக்கு தொந்தரவு ஏற்பட்டிருக்காது, இவருக்கு ஏற்பட்ட அளவுக்கு அவருக்கு ஏற்பட்டிருக்காது. அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போகிறோம், எவ்வளோ பேர் எவ்வளோ சாப்பிட்றாங்க, ஆனால் எல்லாத்துக்கும் காய்ச்சல் வரதில்லை, எல்லாத்துக்கும் சளி பிடிக்கிறதில்ல, எல்லாத்துக்கும் லூஸ் மோஷன் ஆகிறதில்ல. இப்போ மழை பெய்யுது, மழை நனையும் போது எத்தனையோ பேர் குளிக்கிறாங்க, அந்த மழை தண்ணி நனையிறாங்க, எல்லாத்துக்கும் சளி பிடிக்கிறதில்ல. அப்போ அடிப்படை எங்கன்னா நம்ம இதயங்கள்ல தான் நோய் இருக்குது, நம்மள்ட்ட தான் நோய் இருக்குது. இப்போ யாரோ எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சமூக கலாச்சாரம் மாறிடுச்சு, எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இதில் வாழ்ந்துருக்க எல்லாருமே வாழ்ந்துருக்காங்க, எல்லாத்துக்கும் இந்த பாதிப்பு ஏற்படுறது இல்லையே, நமக்கு மட்டும் ஏன் ஏற்படல அப்படின்னா நமக்கிட்ட தான் பிரச்சனை இருக்குது. இப்போ யாராவது ஒருத்தர் பேசுகிறாரு, பேசும்போது நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அப்போ அவர் பேசக்கூடிய பேச்சு எல்லாத்துக்கும் அதே பாதிப்பு ஏற்படுத்திருக்கும். ஏன் நமக்கு ஏற்படுது அப்படின்னா அவர் பேசுனது முதல் தப்பு தான். ரெண்டாவது அந்த பிரச்சனைக்குண்டான அந்த ஒரு நோய் அப்படிங்கிறது அதை தாங்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறதுலாம் நம்மகிட்ட இல்லாதன் காரணமாக, நம்ம மனம் பலகீனமாக இருப்பதன் காரணமாக நம்மளை ஏற்றுக்கொள்ள முடியல. இதெல்லாம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், நோய் அப்படிங்கிறது எங்கன்னா நம்முடைய உள்ளங்களில் தான் இருக்குது, நம்முடைய இதயங்களில் தான் இருக்குது, வேற எங்கேயும் நோய் இல்லை. நம்ம இதை தவிர்த்துட்டு எந்த மருத்துவம் பார்த்தாலும் சரி, என்னென்ன பார்த்தாலும் சரி, அடிப்படை அப்படிங்கிறது உள்ள பிரச்சனை இருக்குது. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு சிகிச்சை செஞ்சாலும் அதுக்கு ஒரு தற்காலிக தீர்வாக இருக்குமே தவிர, உங்கள் மனசில் எந்த ஒரு நோய் இருக்குதோ, அதாவது எந்த ஒரு கெட்ட குணம் இருக்கோ அது மாறுற வரைக்கும், அந்த தவறான செயல் மாறுற வரைக்கும் எதுவும் சரியாக போகிறதில்ல. ஆனால் என்னென்னா நம்ம அதுக்கு சமாதானப்படுத்துகிற மாதிரியோ அதுக்கு வந்துட்டு ஒரு மாற்றாவோ இதை பண்ணிக்கணுமே தவிர முழுமையான தீர்வு அப்படிங்கிறது நம்முடைய உள்ளங்கள் தான் நோய் இருக்குது. அந்த நோய் சரி செய்யணும் அப்படின்னா நம்முடைய பொய்யான வாழ்க்கையை மாற்றிட்டு அதை மறைச்சி வாழ்கிற மாதிரி உள்ளே ஒன்று வச்சு வெளியே பண்ணுறோம். அந்த உள்ளே இருக்கிறத சரி பண்ணிவிட்டு அந்த உள்ளே உண்மையாக வச்சு வெளியே உண்மையாக வரும்போது என்னன்னா அந்த பொய் அப்படிங்கிற நிலை மாறி உண்மை அப்படிங்கிறது வரும்போது நமக்கு சரியாகக்கூடியதாக இருக்குது. இப்போ நிச்சயமாக நம்முடைய உள்ளங்கள் தான் நோய் இருக்குது. அந்த நோய் இருக்க வரைக்கும் என்னென்னு சொன்னால் வந்துட்டு நம்ம நல்லதை அதிகப்படுத்திகிட்டே இருந்தோம் அப்படின்னா கெட்டது குறைஞ்சிட்டே இருக்கும், அது அப்படியே தான் இருக்கும். இப்போ நம்ம தவறான ஒரு பழக்கத்தை பழகிடும், அந்த பழக்கம் நம்மள்ட்ட விட்டு போகாது, உள்ளேயே தான் இருக்கும். நம்ம நல்ல விஷயங்களை அதிகப்படுத்தும் என்ன ஆகும்னா அந்த கெட்ட விஷயங்கள் குறைஞ்சிரும். அப்போ நோயும் அப்படி தான், நல்ல விஷயங்கள் அதிகமாகுது நோய் வந்து மறைக்கப்படுது, நல்ல விஷயங்கள் குறையும் போது நோய் வந்து வெளியாக்கப்படுது. இதனால என்ன தெரியும்னா நம்முடைய உள்ளங்களில் தான் நோய் இருக்குது, வேறு எங்கேயும் நோய் இல்லை, எங்கேருந்தும் எதுவும் வரல. நம்முடைய உள்ளங்களில் நோய் இருக்குது, நம்முடைய இதயங்களில் நோய் இருக்குது. அதை சரி செய்யறது மூலியமாக தான் நம்ம நோய்களிலிருந்து வெளியே வர முடியும். நன்றி.